tnpsc க்கு படிச்சிட்டு இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது தமிழ்நாடு பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு. இதுல தேர்வு கண்ணோட்டத்துல எது முக்கியம், எந்தெந்த திட்டங்களை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப சுருக்கமா ஆனா அதே சமயம் ஆழமா ஒரு பார்வை பார்க்கலாம் வாங்க. சரி, நாம என்னென்ன தலைப்புகள்ல இந்த பட்ஜெட்டை பார்க்க போறோம்னு ஒரு சின்ன அவுட்லைன் பார்த்துடலாம். முதல்ல பட்ஜெட்டோட ஒரு கண்ணோட்டம், அப்புறம் சமூக மேம்பாடு, உள்கட்டமைப்பு, பொருளாதார வளர்ச்சின்னு போய் கடைசியா தேர்வுக்கு என்னென்ன முக்கியம்னு பார்க்க போறோம். சரி, இப்போ நாம முதல் முக்கியமான பகுதிக்குள்ள போலாம், சமூக மற்றும் மனிதவள மேம்பாடு. ஏன்னா ஒரு மாநிலத்தோட உண்மையான வளர்ச்சிங்கிறது மக்களோட வளர்ச்சியிலிருந்து தான் தொடங்கும் இல்லையா? சோ அந்த வகையில இந்த பட்ஜெட்ல என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா சமுதாயத்துல இருக்கிற ஒவ்வொரு பிரிவுக்கும் தனித்தனியா கவனம் செலுத்தியிருக்காங்க. பெண்களுக்கு சுய உதவிக்குழுக்கள், திருநங்கையர்களுக்கு ஊர்காவல் படையில ஒரு வாய்ப்பு, முதியோர்களுக்கு அருஞ்சோலை மையங்கள்னு இப்படி எல்லாருக்குமே திட்டங்கள் இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமானது முதலமைச்சரோட காலை உணவு திட்டம். இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தியிருக்காங்க. இதனால கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் பயனடைவாங்க. இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் ரொம்ப முக்கியம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து கல்வித்துறை. இங்க ஒரு மூணு கட்ட அணுகுமுறையை பார்க்க முடியுது. முதல்ல ஸ்கூல் லெவல்ல லேப், ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்னு அப்கிரேட் பண்றாங்க. ரெண்டாவதா காலேஜ் லெவல்ல உள்கட்டமைப்பை மேம்படுத்த பெருந்தலைவர் காமராஜர் திட்டம்னு ஒன்னு கொண்டு வராங்க. மூணாவதா திறன் மேம்பாடு. இதுல பாருங்க, யூபிஎஸ்சி மெயின்ஸ் பாஸ் பண்றவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை. இது உங்கள மாதிரி தேர்வர்களுக்கு நேரடியா பயனளிக்கக்கூடிய ஒரு சூப்பரான அறிவிப்பு.
சரி, சமூக மேம்பாடு பார்த்தாச்சு. இப்போ ஒரு மாநிலத்தோட வளர்ச்சிக்கு ரத்த ஓட்டம் மாதிரியான உள்கட்டமைப்புக்கு வருவோம். கிராமம், நகரம்னு ரெண்டு இடங்கள்லயும் ரோடு, வீடுன்னு எல்லாத்தையும் மேம்படுத்த என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்த ஒரு நம்பரே போதும் கிராமப்புற வீட்டு வசதிக்கு இந்த பட்ஜெட்ல எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்க. கலைஞர் கனவு இல்லம் திட்டம். இதுக்காக ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். இது மூலமா ஒரு லட்சம் புது வீடுகள் கட்ட போறாங்க. இந்த திட்டம், இந்த தொகை, இந்த எண்ணிக்கை, இது மூணுமே தேர்வுல கேட்க அதிக வாய்ப்பு இருக்கு.
இந்த ஸ்லைடுல ஒரு நல்ல விஷயத்தை நாம கவனிக்கலாம். கிராமம், நகரம்னு பாகுபாடு இல்லாம ரெண்டுக்குமே சமமான முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. பாருங்க, கிராமச்சாலைகளுக்குன்னு ஒரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி, அதே மாதிரி நகர மேம்பாட்டுக்குன்னு ரெண்டாயிரம் கோடி. சோ ரெண்டு திட்டங்களோட பேரையும் அதுக்கு ஒதுக்கப்பட்ட தொகையையும் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்ததா ரொம்ப அடிப்படையான தேவை, குடிநீர். இந்த டேபிள பாருங்க. புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, தென்காசின்னு பல மாவட்டங்களுக்கு பெரிய குடிநீர் திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா மயிலாடுதுறையில பாருங்க, சுமார் பதினோரு லட்சம் மக்கள் பயனடைகிற அளவுக்கு ஒரு மெகா திட்டம். சோ குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யறதுலயும் பெரிய கவனம் செலுத்திருக்காங்க. சரி, சமூக நலன், உள்கட்டமைப்பு ரெண்டையும் பார்த்தோம். அடுத்து மாநிலத்தோட எக்கனாமிய பூஸ்ட் பண்றதுக்கு, அதாவது தொழில் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை வேகப்படுத்த என்னென்ன அறிவிப்புகள் இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. உலக அளவுல ஒரு ஹைடெக் மேனுஃபேக்சரிங் ஹப்பா தமிழ்நாடு தன்னை எப்படி நிலைநிறுத்திக்க போகுது?
இந்த கேள்விக்கு இந்த பட்ஜெட்ல என்ன பதில் இருக்கு? வாங்க பார்க்கலாம். பதில் ரொம்பவே தெளிவா இருக்கு. ஃபியூச்சர் டெக்னாலஜில கவனம் செலுத்துறாங்கன்னு பாருங்க. சென்னையில செமிகண்டக்டருக்கான ஒரு லேப், நாகப்பட்டினத்துல ஒரு டைடல் பார்க், ஏன் ஸ்பேஸ் டெக்னாலஜிக்குனே ஒரு தனி ஃபண்ட். இது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் நம்ம பொருளாதாரத்தோட முதுகெலும்பான எம்எஸ்எம்இக்களையும் மறக்கல. அவங்களுக்காகவும் புதுசா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ் கொண்டு வராங்க. சோ இது ஒரு டியூவல் ஸ்ட்ராட்டஜி. பொருளாதார வளர்ச்சி ரொம்ப முக்கியம், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அது சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில இருக்கணும் இல்லையா? அதனால ஒரு பசுமையான சஸ்டைனபிள் ஃபியூச்சரை நோக்கி இந்த பட்ஜெட்ல என்னென்ன முயற்சிகள் எடுத்திருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம். இந்த சார்ட்டை பாருங்க. இதுல இருந்து ஒண்ணு நல்லா தெரியுது, பசுமை முயற்சிகள்ல அரசு எவ்வளவு சீரியஸா இருக்குன்னு. C N G bus, blue flag beach எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பெரிய பார் பாருங்க, நீரேற்ற மின் திட்டங்கள், அதாவது பம்ப்டு ஸ்டோரேஜ் ப்ராஜெக்ட்ஸ்க்கு ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளோன்னு பாருங்க, பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தோரு கோடி ரூபாய். இது வந்து நம்மளோட எதிர்கால எரிசக்தி பாதுகாப்புக்கான ஒரு மிகப்பெரிய முதலீடு. நிதி ஒதுக்கீடு மட்டும் இல்லாம பாலிசி லெவல்லையும் சில முக்கியமான அறிவிப்புகள் இருக்கு. ஒரு புது ரெனியூபிள் எனர்ஜி பாலிசி வரப்போகுது. கடல் வளத்தை பாதுகாக்க ஒரு ஃபவுண்டேஷன் அமைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திருநெல்வேலியில தட்டான்குளத்தை நாரைகள் சரணாலயமா அறிவிச்சிருக்காங்க. கழுகுகள் ஆராய்ச்சி மையம்னு உயிரினங்களை பாதுகாக்கவும் திட்டவட்டமான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. சரி, இவ்ளோ நேரம் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இப்போ இது எல்லாத்தையும் தொகுத்து exam பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த அஞ்சு பாயிண்ட்ஸ் தான் இந்த பட்ஜெட்டோட ஹைலைட்ஸ்னே சொல்லலாம். ஒன்னு, கலைஞர் கனவு இல்லம் திட்டம், ஒரு லட்சம் வீடுகள். ரெண்டு, காலை உணவு திட்டம் இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டது. மூணு, சென்னையில அமைய போற செமிகண்டக்டர் லேப். நாலு, கிக் ஒர்க்கர்ஸ்க்காக ஒரு தனி நலவாரியம். அஞ்சாவது, அந்த பிரம்மாண்டமான நீரேற்று மின் திட்டம் முதலீடு. இந்த அஞ்சு திட்டங்களையும் அது சம்பந்தப்பட்ட முக்கிய எண்களையும் மறக்காம மனசுல வச்சுக்கோங்க. ஓகே, இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு தமிழ்நாடு பட்ஜெட்டோட ஒரு முழுமையான பார்வை.